கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. யோவான் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று வாசிக்கிறோம். தன்னை விசுவாசிக்கிறவன் யாராயிருந்தாலும் அவன் கெட்டுப்போகக்கூடாது என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவேதான் அதற்கு அடுத்த வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வாசிக்கிறோம். நாம் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய குமாரனையே நமக்காக அனுப்பி தந்தவர். அவருடைய அன்பு மிக பெரியது. ஆகவே நாம் தேவ வார்த்தைகளை, தேவனை நாம் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை ரட்சிக்கவே வந்தார். நம்முடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்தது என்பதை நாம் திரும்பி பார்த்தோமானால் தெரியும். அநேக நேரங்களிலே நாம் தேவனை விட்டு பின்வாங்கி போனவர்களாய் போயிருக்கிறோம், கெட்டு போனவர்களாய் போயிருக்கிறோம். ஆனால் தேவன் நம்மேலே அன்பு கூர்ந்ததினாலே இன்றும் நாம் கெட்டு போகாதபடிக்கு அவருடைய வார்த்தையை நமக்கு தந்து நம்மை உயிர்ப்பித்து கொண்டே இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பாதுகாப்பதற்காக, அவர்களை போஷிப்பதற்காக அங்கு ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு அதிகாலையிலேயே மன்னா பொழியப்படுகிறது. இந்த மன்னாவிற்கு 24 மணி நேரம்தான் அதனுடைய மதிப்பு. அதற்கு மேல் காலையில் இருந்தால் அது கெட்டு போய்விடும். ஆனால் இன்று தேவன் நமக்கு தருகிற அவருடைய வார்த்தையாகிய மன்னா நாம் ஒருபோதும் கெட்டு போகாதபடி நம்மை பாதுகாக்கிறதாகவே இருக்கிறது. யோவான் 6ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்திலே, வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் இதுவே, இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே, இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான் என்று வாசிக்கிறோம். அந்த மன்னாவை புசித்த நம்முடைய முற்பிதாக்கள் அவர்கள் மரித்து போனார்கள். ஆனால் தேவன் தருகிற வார்த்தையாகிய எந்த மன்னாவை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் பிழைக்கிறவர்களாகவே இருக்கிறோம். எரேமியாவிலே நாம் வாசிக்கும் பொழுது 18ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கு ஒரு குயவனுடைய சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இந்த குயவன் கையிலே ஒரு களிமண்ணை வைத்து கொண்டு வனைந்து கொண்டு இருக்கிறான். அவன் ஒருபோதும் அந்த களிமண்ணை களிமண்ணாக பார்க்கவில்லை. தன்னுடைய மனதிலே ஒரு படத்தை, ஒரு பொருளை நினைத்து அதை அங்கு உருவமாக செய்து கொண்டிருக்கிறான். அநேக நேரங்களிலே அப்படிப்பட்ட களிமண் அவன் கையிலே கெட்டு போகிறது. ஆனாலும் அவன் அதை தூரே எறிந்து விடாதபடிக்கு அவனுடைய பார்வைக்கு சரியாய் கண்டபடி திரும்ப வேறே பாண்டமாக அவன் வனைகிறான். அவனுக்கு வேறு களிமண் இல்லை என்பதனாலே அதை தூக்கி போடவில்லை.
ஆனாலும் அந்த களிமண்ணை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக, அந்த களிமண்ணை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை மீண்டும் வேறே மட்பாண்டமாக வனைகிறான் என்று பார்க்கிறோம். இதை கவனிக்க சொன்ன கர்த்தர் சொல்லுகிறார், இந்த குயவன் செய்தது போல நான் உங்களுக்கு செய்யக்கூடாதோ என்று கேட்கிறார். களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையிலே இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். அநேக நேரங்களிலே நாமும் கூட தேவனுடைய கரத்திலே இருக்கிறோம், தேவனை ஆராதிக்கிறோம். ஆனாலும் சூழ்நிலைகளின் நிமித்தமாய் நாம் கெட்டு போகிறோம். ஆனால் தேவன் தம்முடைய வார்த்தையை தந்து நம்மேல் வைத்த தேவ தரிசனத்தை, தேவ நோக்கத்தை அவர் நிறைவேற்றுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட நேரங்களிலே தேவன் நமக்கு தருகிற வார்த்தையை நாம் வைத்து கொண்டு நாம் ஒருபோதும் கெட்டுப்போய் விடாதபடிக்கு நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காக நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். அவர் நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறோம். சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்மை விசுவாசிக்கிற விசுவாசம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எங்களை ஒருபோதும் கெட்டுப்போகாதபடி இம்மட்டும் பாதுகாத்ததே. இனிமேலும் ஆண்டவரே, எங்களுடைய நம்பிக்கை கெட்டுப்போகாதபடி கர்த்தர் இனிமேலும் எங்களை நடத்துங்க, உயர்த்துங்க. உடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.